ஹாய் மக்களே, நீங்கள் அந்த காற்று பார்த்துருப்பீங்க, இந்த காற்று பார்த்துருப்பீங்க, சுழல் காற்று பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க பார்க்கலாம்.
கோயம்புத்தூர்லேருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வெள்ளியங்கிரி மலை இருக்குது. மேகங்கள் சூழ வெள்ளிகள் மூடி இருப்பது போல இருக்கிறதுனால தான் இந்த மலைக்கு பேர் வெள்ளியங்கிரி மலை. இது சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலையோட உச்சியில் சுயம்பு சிவலிங்க கோவில் இருக்குது. பௌர்ணமி அமாவாசை தினங்களில் அதிக பக்தர்கள் இங்கு செல்வது வழக்கம். வழக்கம் போல கடந்த பௌர்ணமி அன்று பக்தர்கள் சிவனை தரிசனம் செய்வதற்காக செல்லும் பொழுது இந்த சூறாவளி காற்று நிகழ்ந்துள்ளது.